இருபத்தி ஓராவது ஆண்டாக ஒருங்கிணைக்க பெற்று வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை தலைமை வகித்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, இதனை முன்னி பேரவையின் முன்னணி முன்னணி தோழர்கள் முத்து முகமது, மாவட்ட செயலாளர்கள் கரிகால் வளவன், சைதை ஜேக்கப், வழக்குரைஞர் தா இளையா ஆகிய தோழர்களே, மாமன்ற உறுப்பினர் பா யாழினி அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற கட்சியின் அமைப்பு செயலாளர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் நாசர் அவர்களே, மாநில துணை செயலாளர் ஆலிம் அகமது ஷா அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று நம்மிடையே சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களே, திரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களே, இஸ்லாமிய சமூகம் நடத்துகிற இஃப்தார் விருந்து நிகழ்வுகளில் நான் அழைக்க பெற்று கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. எக்மோர் எழும்பூர் அருகே இருக்கிற அசோகா ஹோட்டலில் தான் அதை பேசிய நினைவு எனக்கு இருக்கிறது. அந்த நிகழ்வை நீங்கள் ஒருங்கிணைத்தீர்களா, யார் ஒருங்கிணைத்தது என்று எனக்கு நினைவில்லை. அந்த நிகழ்விலே பேசுகிற போதுதான் எனக்கு தோன்றியது, எனக்கு பசி இல்லை. நான் வழக்கமாக மதிய உணவு மூன்று மணிக்கு மேல் சாப்பிடுகிறவன். ஆகவே ஆறரை மணிக்கு போய் அங்கே அமர்ந்த போது வயிறு முட்டை இருக்கிறது, பசியே இல்லை. நாம் இந்த இடத்துல போய் பட்டினி கிடந்து கஞ்சி குடிக்கிறவர்களோடு உட்கார்ந்து நாமும் கஞ்சி குடிக்கிறோமே என்கிற உணர்வு எனக்குள் எழுந்தது. அப்போது நான் அந்த மேடையில் பேசும்போது சொன்னேன், நீங்களெல்லாம் பட்டினி கிடந்து நோன்பிருந்து நல்ல பசியோடு அமர்ந்து இந்த கஞ்சியை அருந்துகிறீர்கள். இனிமேல் நான் ஒவ்வொரு ஆண்டும் உங்களோடு ஒரு நாளாவது நோன்பிருந்து விட்டு வந்து அந்த இஃப்தார் விருந்திலே கலந்து கொள்வேன். அந்த நோன்பு கஞ்சியை குடிக்கிற போது நானும் பசியோடு இருந்து தான் குடிப்பேன். அப்போதுதான் எனக்கு அந்த கஞ்சியை அருந்துவதிலும் மனநிறைவு இருக்கும் என்று சொன்னேன். அப்படி ஒரு உந்துதல் எனக்குள்ளே இருந்தது. உங்களோடு அதிகாலை வேளையிலும் உங்களோடு மாலை இந்த இஃப்தார் நிகழ்வுகளிலும் பங்கேற்பதில் எனக்கு மிக பெரும் அளவிலே மகிழ்ச்சியை தருகிறது. நீங்கள் காட்டுகிற அந்த சகோதரத்துவ வாஞ்சை எங்களுக்குள் ஒரு ஊக்கத்தை தருகிறது, புத்துணர்வை தருகிறது, ஒரு நம்பிக்கையை தருகிறது. நம்முடைய பொது வாழ்வு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கிறது என்கிற மன நிறைவை தருகிறது. இது வேற எந்த உள்நோக்கமும் இல்லை.
இஸ்லாம் இன்றைக்கு வெற்றிகரமாக இயங்குவதற்கு இந்த சகோதரத்துவம் தான் அடிப்படையான காரணமாக இருக்கிறது என்பதை நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு அதிகாலை வேளையில் யூடியூபிலே ஒன்றை கவனிக்க நேர்ந்தது. அதிலே ஒரு செய்தி, உலகத்திலேயே மிக அதிகமான பெயர்களை சூட்டிய பெருமைக்குரியவர் யார் என்று முதல் ஐந்து பெயர்கள். அதிலே மிக அதிகமாக உலக அளவில் மனிதர்கள் சூட்டியிருக்கிற பெயர் முகமது என்கிற பெயர்தான். பதிமூன்று கோடியே முப்பது லட்சம் பேர் என்று அந்த அறிவிப்பிலே சொல்கிறார். உலகத்தில் மிக அதிகமான ஃபாலோயர்ஸ் முகமது அவர்களுக்குத்தான் இருக்கிறது. முகமது என்றால் நபிகள் நாயகத்தின் பெயர். இந்த சமூக விரோத சக்திகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்போம். வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை அவர்கள் நிறைவேற்றினாலும் கூட நாம் இணைந்து செயல்பட்டால் எதிர்காலத்தில் அவற்றையெல்லாம் தூக்கி எறிய முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நமக்கான ஒரு அரசை டெல்லியிலே உருவாக்குகிற போது சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பை நம்மால் உறுதிப்படுத்த முடியும் என்கிற ஒரு உறுதிமொழியை இங்கே தந்து அனைவருக்கும் இனிய ரமலான் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.